சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆள் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள பெகாமில் அப்பாவை சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்டுள்ள மனிதாபிமானவற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தையும் அதில் உயிரிழந்த அனைவரது குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் இப்பேரவையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பெகல்காமில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலத்தில் நேற்றைய தினம் பயங்கரவாதிகள் மிக கொடூரமான ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் இதுவரை சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட தகவல் கடும் அதிர்ச்சியையும் துயரத்தையும் அளித்துள்ளது காஷ்மீர் மிக பிரபலமான சுற்றுலா தலமான பெகல்காம் இந்தியாவின் பல்வேறு இருந்து மட்டுமல்ல உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகின்றார்கள் நேற்றைய தினம் அங்கு பைசரான் என்ற மலைப்பகுதியில் இருந்து திடீரென நுழைந்த தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது இறக்கமற்ற வகையில் கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் அவர்கள் மீது நடத்தப்படும் பயங்கரவாத தாக்குதல் ஆண்டுகளில் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட என்று உமர் அப்துல் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள் இந்த தாக்குதலுக்கு பயங்கரவாத அமைப்பு ஒன்று பொறுப்பேற்றுள்ளது அங்கு எத்தகைய மோசமான கொடூரமான சூழல் நிலவுகிறது என்பதற்கு இது எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது பயங்கரவாத தீவிரவாத அமைப்புகள் எத்தகைய எண்ணம் கொண்டவையாக இருந்தாலும் அவற்றை இரும்பு கொண்டு ஒடுக்க வேண்டும் இந்த தாக்குதலில் இதுவரை மொத்தம் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது இந்த தாக்குதலில் தமிழ்நாட்டை சார்ந்த சிலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற தகவல் எனக்கு கிடைத்தவுடன் உடனடியாக டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும் சிறப்பு உதவி மையம் தொடங்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறேன் இச்சம்பவம் குறித்து பொதுமக்கள் தொடர்பு கொண்டு விவரங்கள் அறிய தொலைபேசி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்ல உறவிட ஆணையரை இது தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒருங்கிணைந்து செயல்பட உத்தரவிட்டேன் காஷ்மீர் மாநில அரசோடு இணைந்து பணியாற்றி இச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு உரிய உதவியை செய்யுமாறு உத்தரவிட்டிருக்கிறேன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பணியாற்றி வரும் கூடுதல் ஆட்சியரும் ஐ எஸ் அதிகாரியுமான அப்தாப் ரசூல் அவர்களை நேரடியாக ஜம்மு காஷ்மீர் அனந்தநாக் மாவட்டம் பஹால்காம் பகுதிக்கு சென்று ஒருங்கிணைப்பு பணிகளை உடனடியாக மேற்கொள்ளவும் தேவையான மருத்துவ வசதி வழங்கவும் அறிவுறுத்தியுள்ளேன் இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டை சார்ந்த சுற்றுலா பயணிகள் அனைவருக்கும் தேவையான சிகிச்சை வழங்கப்படுவதை உறுதி செய்து பத்திரமாக அழைத்து வர தமிழ்நாடு அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது காஷ்மீரில் நடந்துள்ள இந்த தாக்குதல் நம் அனைவரது மனசாட்சியும் ஊக்குவதாக அமைந்துள்ளது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு குல்ஹாமில் அமர்நாத் பயணம் சென்ற மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் எட்டு பேர் கொல்லப்பட்டார்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமா தாக்குதலில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் இதன் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது மனிதாபிமானம் மற்ற வகையில் அப்பாவி மக்கள் மீதான இதுபோன்ற தீவிர தாக்குதலுக்கு இந்திய மண்ணில் குறிப்பாக நமது இந்திய ஜனநாயகத்தில் அறவே இடமில்லை இதனை கண்டிப்பதோடு நமது கடமை முடிந்துவிடவில்லை இதுபோன்ற செயல்களை நடப்பதை அறவே தடுத்தாக வேண்டும் கொடூரமாக கொல்லப்பட்ட அப்பாய் மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அனைவரும் இருந்து உரையினுடைய அமைதி அஞ்சலி செலுத்த தங்களது மேலான அனுமதியை கூறுகிறேன் காஷ்மீரில் நடைபெற்று இருக்கக்கூடிய இந்த துயர சம்பவத்திற்காக இந்த அவையில் அனைத்து கட்சியினுடைய தலைவர்களும் உறுப்பினர்களும் நம்முடைய வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள் நமது நாட்டையே பெரும் துயரத்தில் ஆழ்த்தி இருக்கக்கூடிய இந்த குடும்பமான சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நமது அனுதாபங்களை தெரிவித்ததோடு போன்ற நிகழ்வுகள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுத்திட ஒன்றிய அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்திட வேண்டும் என்று இந்த அவையின் மூலமாக நான் கேட்டுக் கொடுக்கிறேன் அத்தகைய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கிற நேரத்தில் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் என்றைக்கும் துணை நிற்பார்கள் என்ற உறுதியை உங்கள் அனைவரின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழகத்திலிருந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிலிருந்து சுற்றுலாவிற்காக காஷ்மீர் வந்த நாங்கள் இங்கே நடந்த விரும்பத்தகாத சம்பவத்திலே தப்பித்து இங்கே ஹோட்டலில் தங்கியிருந்தோம் நாங்கள் காஷ்மீர் நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டிருப்பதால் விமான நிலையம் செல்வதற்காக தமிழக அரசு அறிவித்த உதவி மையத்தை தொடர்பு கொண்டோம் தொடர்பு கொண்ட நாலு மணி நேரத்திலேயே தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரி அவர்கள் நாங்கள் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு வந்து எங்களை நலம் விசாரித்து தாங்கள் விமான நிலையம் சென்றடைவது வரை ஏதேனும் உங்களுக்கு தொடங்கல் இருந்தால் உடனடியாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்று தன்னுடைய தொலைபேசி எண்ணை கொடுத்து எங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி சென்றிருக்கிறார் தமிழக அரசிற்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழக அரசிற்கும் நன்றி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க அன்புடன் சிவமுத்துவளவன் நன்றி வணக்கம்